வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தன்னிலை விளக்கம் என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். நான் யார்? பொருளா, சக்தியா, உடலா, அறிவா, உயிரா? இவை ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்க முடியுமா என ஆழ்ந்து சிந்தித்தால் இவற்றில் எதுவும் தனித்து இல்லை, எல்லாம் சேர்ந்த ஒரு இயக்கச் சிறப்பே நான் என அறிவோம். உடல் வரையில் எல்லை கட்டி அதுவரையில் நான் என்று எண்ணியிருந்த காலமும் உண்டு. அன்று வரை அறிவு அறிந்திருந்த பக்குவ நிலை அது. உருவத்தை ஆராயுங்கால் அது அணுக்களின் கூட்டமாக தோன்றுகிறது. அறிவை நோக்கி ஆராயுங்கால் அது உடல் இயக்க சக்தியின் ஒரு பிரிவு இயக்கம் என விளங்குகின்றது. சக்தி என்பது என்ன என ஆராயுங்கால் அது எங்கும் நிறைந்த ஒரு அகண்டாகார பெருவெளியின் எழுச்சி, அணுவின் மூலம் இயக்க வேகமான நிலை என தெளிவாகிவிடுகின்றது. ஆகவே அகன்ற பெருவெளியாக, அணுவாக, இயக்க சக்தியாக, அறிவாக இருக்கும் பல்வேறு நிலைகளும் ஒன்றாக காட்டும் ஒரு பேர் இயக்கமே நான் எனப்படுவது என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வருணம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன்.
உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவுணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். இன்றைய திரை இசை தத்துவ பாடலாக கவிஞர் வாலி எழுதிய ஒரு அற்புதமான பாடல். நான் யார், நான் யார், நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார், தாயார் மகன் யார் தெரியார், தந்தை என்பார் அவர் யார் யார், நான் யார், நான் யார், நீ யார், உறவார் பகையார் உண்மையை உணரார் உனக்கே நீ யாரோ, வருவார் இருப்பார் போவார் நிலையாய் வாழ்வார் யார் யாரோ, நான் யார், நான் யார், நீ யார், உள்ளார் புசிப்பார் இல்லார் பசிப்பார் உதவிக்கு யார் யாரோ, நல்லார் தீயார் உயர்ந்தார் தாழ்ந்தார் நமக்குள் யார் யாரோ, அடிப்பார் வலியார் துடிப்பார் மெலியார் தடுப்பார் யார் யாரோ, எடுப்பார் சிரிப்பார் இழப்பார் அழுவார் எதிர்ப்பார் யார் யாரோ, எதிர்ப்பார் யார் யாரோ, நான் யார், நான் யார், நீ யார், பிணியார் வருவார் மருந்தார் தருவார் பிழைப்பார் யார் யாரோ, உயிரார் பறப்பார் உடலார் கிடப்பார் துணையார் வருவாரோ, நரியார் நாயார் கடிப்பார் முடிப்பார் நாளைக்கு யார் யாரோ, பிறந்தார் இருந்தார் நடந்தார் கிடந்தார் முடிந்தார் யார் யாரோ, முடிந்தார் யார் யாரோ, நான் யார், நான் யார், நீ யார். வாழ்க வளமுடன்.